நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தமிழக அரசின் முத்திரையில இருக்கிற கோபுரம் பார்த்திருப்பீங்க. அது எந்த கோயில் கோபுரம் தெரியுமா? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரம் தான் அது. கோயில் கோபுர முத்திரையை பார்த்தா அது தமிழக அரசின் அறிவிப்பு, உத்தரவுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இது போல தமிழ்நாட்டின் அடையாளம்னு சில இதை சொல்லலாம். தமிழ்நாட்டின் மரம் பனைமரம், மலர் செங்காந்தள் மலர், விலங்கு வரையாடு. அந்த காலத்துல தமிழகத்தின் எல்லை பரப்பு பிரிந்து விரிந்திருந்தது. வடவேங்கடம் முதல் தென்குமரி ஆறு வரை. ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம்பாங்க இத. வடவேங்கடம்னா வடக்கே திருப்பதி மலை, தென்குமரி ஆறு கன்னியாகுமரி இல்ல, அதையும் தாண்டி குமரி ஆறு ஓடிக்கிட்டு இருந்துதான். கடலால் அரிக்கப்பட்டு அந்த ஆறு இல்லாம போயிடுச்சு, கடல்ல கலந்துடுச்சான். அதுவரை தமிழ் கூறும் நல்லுலகம் இருந்திருக்கு. அதே போல இந்திய நாடு இப்போ சுருங்கி இருக்கு. அந்த காலத்துல 56 தேசங்கள் கொண்டதான் இந்திய நாடு. இந்த 56 தேசங்கள் கொண்ட பகுதியின் இன்னொரு பேர் நாவலன் தீவு, ஜம்பு தீவும்னு மற்றொரு பேரு உண்டு. ஜம்பு அப்படின்னா நாவல்னு பொருள். உலகத்துல நாவல் மரம் நம்ம இந்திய நாட்டில் மட்டுமே இருக்குதான். திருச்சிராப்பள்ளி திருவானைக்காவல்ல ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவில் இருக்கு. இந்த கோயிலின் தல விருட்சம் நாவல் மரம். ஜம்புகேஸ்வரர் நாவல் மரம் ஒப்பீடு வருதா? வரும். சீனிவாசன் ஐயா, பெருமாள் நாமம் கொண்ட உங்ககிட்ட சிவன் கோயில் பற்றிய தகவல்களை சொல்லிட்டு இருக்கோம். இன்னொரு சிவன் கோவில் திருப்பராய்த்துறையில இருக்கு. பராயத்துறை மேவிய சிவனேன்னு அந்த காலத்துல பாடல் பெற்ற தலம் இது. இந்த கோயிலின் தல விருட்சம் பராய மரம். இப்படி அக்கால மன்னர்கள் ஊரெங்கும் கோயில்களை கட்டி அந்த கோயில்களுக்குன்னு தல விருட்சம் மரங்களையும் நிர்ணயம் செய்து அந்த வகை மரங்களை கோயில்ல மட்டுமில்ல சுற்றுப்புற பகுதிகளிலையும் நட்டு வளர்த்தார்கள். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஒரு பழமொழி சொல்லப்படுவதுண்டு. ஆக கோயில்கள் கட்டப்பட்டு மரங்கள் குளங்கள் போன்றவற்றையும் உண்டாக்கி சூழல் காக்க உறுதுணையா இருந்தார்கள் அக்கால அரசர்கள். ஆனா இப்போ நாம இருக்கிற மரங்களையும் வெட்டுறோம். வெட்டுன இடத்துல அல்லது அதற்கு மாற்றா வேறு இடங்கள்ல மரக்கன்றுகள் நடுறோமா? நடணும். இல்லைன்னா நமது சந்ததியினரின் பழிக்கு நாமெல்லாம் ஆளாக நேரிடும். பழி பாவம் நமக்கு வேண்டாமே. அப்புறம் சீனிவாசன் ஐயா, நெல்லிக்காய், நாட்டு நெல்லிக்காய் உங்களுக்கு தெரியும். அதுலேயே அரி நெல்லிக்காய் சின்னதாக இருக்கும், புளிப்பு அதிகமாக இருக்கும், அதுவும் உங்களுக்கு தெரியும். இப்போ பெருநெல்லி எங்கேயும் பிரபல்யம், அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெருநெல்லியை நாம் சாப்பிடுவோம். குழந்தைகள்கிட்ட கொடுத்தா ஒரு கடி கடிக்கும், ரெண்டாவது கடிக்கு முகத்தை சுளிக்கும். நெல்லியில் வைட்டமின் சத்துக்கள், குறிப்பாக வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. கண் பார்வைக்கு நல்லது. பெரியவங்க ஊறுகாய் செய்து சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு கசப்பு காரம் பிடிக்காது. ஆனால் நெல்லிக்கனியில் இருக்கும் விதையை எடுத்துட்டு 2-3 நெல்லிக்காயை மிக்சியில் போடணும். லேசாக உப்பு தண்ணி கலந்து ஒரு சுத்து சுற்றி வெளியே எடுத்துட்டு அப்படியே ஜூஸாக வெறும் வயிற்றுல யார் வேணும்னாலும் குடிக்கலாம். உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி வீட்டுக்கு உகந்த பழமரக்கன்றுகள் சிலவற்றை நடலாம். நமக்கும் பலன், நாட்டுக்கும் பலன். நல்லது செய்த புண்ணியம் கிடைக்கும். ஊரெங்கும் பருவமழை பெய்திருக்கு. இந்த ஈரத்தை பயன்படுத்தி அங்கங்கே குழி எடுத்து வைக்கலாம். வனத்துறை, தோட்டக்கலைத்துறை, பல்கலைக்கழக ஆராய்ச்சி நிலையங்களில் தேவையான கன்றுகளுக்கு சொல்லி வைங்க. அடுத்த மழையின் போது நட்டுடலாம். சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.